Magaalaxmi -Jothidom வழியாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இந்த சேனலில் பதிவு செய்யக்கூடிய ஜோதிட சம்பந்தமான கருத்துக்கள் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்குமாயின் நீங்களும் பார்த்து தெரிந்து கொண்டு உங்களுடைய நண்பருக்கும் எனது சேனலை விரிவுபடுத்தி ஆதரவு தரும்படி பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, எவரோ ஒருவருக்கும் விபரீத ராஜயோகம் ஏற்பட்டால் அவர் எவ்வளவு பெரிய இமாலய உச்ச புகழை அடைவார் என்பதை இணையதள வழியாக ஜோதிட வித்வான்கள் பலர் கூற கேட்டிருப்போம். அதுபோல் விபரீத ராஜயோகம் வந்து எந்த வயசில் வரணும், எந்த வயசுக்கு உட்பட்டு இல்லை வயசுக்கு மேலே வந்தால் அந்த யோகம் அவருடைய வாழ்நாளில் இமாலய உச்ச புகழ் அளவுக்கு எடுத்து செல்லும் என்பதெல்லாம் அங்கே ஒரு சற்று விளக்கத்தோடு பார்க்கலாம். அதாவது பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு என்ற ஒரு பாவகம்தான் கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜயோகம். அதை வந்து விபரீத ராஜயோகம், யாரும் எதிர்பாராத ஒரு விபரீதமான ஒரு பண வரவு, செல்வாக்கு, புகழ், இப்படிப்பட்டதுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய கிரகங்களை தான் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற அமைப்பில் இந்த ராஜயோகம் சொல்லப்படுகிறது. இது இந்த பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் பார்த்திங்கன்னா, உதாரணத்துக்கு நான் இதில் எழுதிப்பட்டதில் ஒன்று ரெண்டு சொல்கிறேன். மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி புதன் மட்டும்தான் முழு பகைவர். எட்டாம் அதிபதி லக்னாதிபதியே வந்துடுவார். பன்னெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு வந்து நண்பர். ஆக அவருக்கு வந்து முழு பகைக்கிரகம் வந்து புதன் தான். சரிங்களா? இதுபோல் ஒவ்வொரு லக்கணத்துக்கு நான் கொடுத்துருக்குறேன். இன்னும் ஒரு உதாரணத்துக்கு இப்போது தனு தனுசு லக்கணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் அதிபதி சுக்கிரன் மட்டும்தான். எட்டாம் அதிபதி வந்து சந்திரன் வந்து அவருடைய நண்பர். பன்னெண்டாம் அதிபதி பூர்வ புண்ணிய அதிபதி ஆகிறதுனால செவ்வாயின் நண்பர். ஆக ஆறாம் அதிபதி சுக்கிரன் மட்டும்தான் முழு பகைவர். இந்த மாதிரி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இதில் பன்னிரெண்டு லக்கணக்கும் எந்த மாதிரி இடத்துல வந்து இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும் அப்படின்னா, குறிப்பாக ஒரு ஜாதகர் ஒருவருக்கு வந்து முப்பது வயசுக்கு கீழே இந்த மாதிரி யோகம் வந்தும் பயன்கள் இல்லை. ஏன்னா அப்போந்தான் ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கை சக்கரை சுழலே தொடங்குவது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான். வாழ்க்கையினுடைய புரிதலே இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் ஒருவருக்கு ஏற்படுகிறது. அதில் விபரீத ராஜயோகம் வந்தால் அது என்னன்னே அவருக்கு தெரியாது. ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்தால் அந்த வயசின் அடிப்படையில் அவர் இருக்கக்கூடிய பேலன்ஸ் அந்த எழுபது எண்பது வயசு வரைக்கும் உச்ச புகழ், இமாலய புகழ், கௌரவம், அந்தஸ்து, மாநில லெவலில், மாவட்ட லெவலில் அவர் இருக்கக்கூடிய இந்த கிராமத்து லெவல்லையும் சரி, அவருடைய இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்புற பத்து பதினெட்டு பெட்டி கிராமம்னு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் வந்து அவர் பெரிய செல்வாக்குடையவராக அந்த கிரகம் உயர்த்தி செல்லும். ஆக முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படணும். அது ஏற்படுது எப்படி அப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு இருக்காருன்னு வைங்களேன், அவர் வந்து பரம்பரை பணக்காரனாக இருந்து தாழ்ந்து போகிறது வேறு. யதார்த்தமான சூழ்நிலையில் ஒரு சராசரி மனிதனுக்கு வந்து அவர் ஜாதக அமைப்பின்படி ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவர் எந்த லக்கணத்தை சார்ந்தோ அந்த லக்கணத்துக்கு தேவையான யோகமான தசை, அது ஒன்று நாலு ஏழு பத்து அஞ்சு ஒன்பது கேந்திர திரிகுண அமைப்பில் உள்ள யோகமான தசையே நடக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் எந்த ஜோசியத்தையும் போய் கேட்டோம்னா உங்களுக்கு நடக்கலாம், பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியாதிபதி மிகப்பெரிய யோக தசை நடக்கிறது, கவலையே வேண்டாம் என்று சொல்வார்கள். ஆனால் அவருடைய முப்பத்தஞ்சு வயசு இருக்குது, சுமாராக ஒரு ஒரு மூணு தசையோ ரெண்டு தசையோ கிராஸ் ஆகும்னு வச்சுக்கோங்க. அது நல்ல யோகத்தை தரக்கூடிய அந்த தசாநாதன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சோ பாவக்கரங்களுடைய பிடியிலையோ பார்வையிலையோ அந்த தேய்பிறை சந்திரன் அமாவாசை போன்ற நிலையிலையோ சனிராகு போன்ற பிடியில் இருக்கும்போது வந்து யோகத்தை தராது. ஆனால் வயசு கடந்து போகும், யோகமான திசை தான் இந்த மாதிரி பிடியில் இருப்பதனால யோகத்தை தராது. அப்போது அந்த சூழ்நிலையில் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு இருக்குது, அது அவர் எந்த செல்வாக்குடன் எந்த பேரோடு இருந்தாரோ அந்த ஊரில் எப்படி இருந்தாலும் கெட்டு போனார், இனிமேல் வாழ்க்கை அவருக்கு இல்லை அப்படிங்கிற நிலைமை அந்த ஜாதகர் வந்து ஜூஸ் அவுட் பண்ண நிலைமைக்கு இனிமேல் என்ன வாழ்க்கைன்னு சொல்லி அவர் வாழ்க்கையே வந்து செ செ செதிஞ்சு போகிற அளவுக்கு நினைக்கும் போது இந்த அவயோகர் என்று சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய ஏதாவது ஒரு தசை நடக்கும். அதுதான் அந்த விபரீத ராஜயோகத்தை கொண்டு போகும். அந்த தசை உதாரணத்துக்கு மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி புதன், எட்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து லக்னாதிபதி வந்துடுவார். அப்போ இந்த ஆறாம் அதிபதியோட எட்டாம் அதிபதி சேர்ந்து புதனுடைய மிதுன வீட்டில் இருக்கணும். சாரி மிதுனா கன்னி வீட்டில் இருக்கணும். மற்ற வீடுகள் இருந்தால் நண்பர் வீடாயிரும். அப்போ பாதி தான் நமக்கு யோகம் கிடைக்கும். அப்போ இந்த மூணு கட்டத்தில் அவருடைய நண்பர் வீட்டை தவிர்த்து முழு பகைமையான வீடு எதுவோ அதில் போய் அந்த திசை நாதன் உட்கார்ந்து அந்த ஆறு எட்டு கூடியவர் ஒன்று கொண்டு மாறி உட்கார்ந்து திசை நடத்தும் போது அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர் விபரீதமான ஒரு ராஜயோகம், லாட்ரி, புதையல், இப்போல்லாம் புதையல் இல்லை, ஜாக்பாட் ப்ரைஸு, இல்லை திடீர் பண வரவு, யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு பத்து லட்சம் இருபது லட்ச ரூபா வந்து நீங்கள் போனாலும் கொண்டு சொல்லி உதவி செய்கிறது, இந்த மாதிரி அவர் எதிர்பார்க்காத ஒரு விபரீத ஒரு விளைவை ஏற்படுத்தி அவரை வந்து உச்சபட்ச நிலையான இமாலய புகழ் என்னென்ன அந்தஸ்து கிடைக்குமோ அவ்வளையும் அந்த திசை வந்து கொடுத்துரும். சரிங்களா? ஸோ இப்படித்தான் அந்த விபரீத ராஜயோகம் வந்து ஏற்படும். இந்த மாதிரி அமைப்பில் வந்து வரும்போது தான் ஒரு ஜாதகரை மிகப்பெரிய ஒரு உச்சநிலைக்கு எடுத்து சொல்லும் இந்த விபரீத ராஜயோகம்.